கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம். தேவனே, உம்மை துதிக்கிறோம். உமது நாமம் சமீபமாயிருக்கிறதென்று உமது அதிசயமான கிரியைகள் அறிவிக்கிறது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஏசாயா ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். வழியை உயர்த்தி உயர்த்தி அதை செம்மைப்படுத்தி இடறல்களை என் ஜனத்தின் வழியிலிருந்து எடுத்து போடுங்கள் என்னப்படும். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு எல்லா இடறல்களும் நீக்கப்படும் என்பதே. தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சூழ்நிலைகளை பார்த்து அவர்களை மறுபடியும் உயிர் மீட்சி அடைய செய்ய சித்தமாயிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய தவறான தெரிந்தெடுப்புகள் நிமித்தமாக சிறையிருப்புக்கு செல்ல வேண்டியதாயிற்று. பாடுகளையும் வேதனைகளையும் அவர்கள் அனுபவிக்க வேண்டியதாயிற்று. ஆனால் கர்த்தர் தம்முடைய ஜனத்தை கைவிடாமல் அவர்கள் மீது வைத்த அளவற்ற அன்பின் நிமித்தமாக அவர்களை மீண்டும் எடுப்பித்து கட்டுகிறேன் என்கிறார். இங்கே கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசியின் மூலமாக என் ஜனத்தின் இடறல்களை தடைகளை எடுத்து போட்டு அவர்களுக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவேன் என்கிறார். அது மட்டுமல்லாது என்னுடைய ஜனங்களுக்காக, அதாவது அவர்கள் தன்னை விட்டு தூரமாக போயிருந்தாலும் அவிசுவாசமாக வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கர்த்தர் உண்மை உள்ளவராக அவர்களுடைய சூழ்நிலைகளை பார்த்து விடுதலை கொடுக்க மனது உள்ளவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்மையும் கர்த்தர் உயிர் மீட்சி அடைய செய்து ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக நம்முடைய அக்கிரமங்களை மன்னித்து நம்மை மறுபடியும் உயர்த்தும்படிக்கு விரும்புகிறார். ஆனால் நாமோ கர்த்தரை மறந்துவிட்டு அவரை விட்டு தூரமாக நிற்கிறோம். நாம் மனம் திரும்பி அவரிடத்தில் வரும்போது நம்மை ஆசீர்வதித்து உயர்த்த கர்த்தர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். தேவனாகிய கர்த்தரையே நோக்கி பார்த்து அவருடைய விருப்பங்களை நிறைவேற்ற அவர் கரத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்களை மறுபடியும் உயிர்ப்பித்து உயர்த்தும் தேவனே, நாங்கள் உம்மிடத்தில் கிட்டி சேரும்படிக்கு எங்களுக்கு விரோதமாக இருக்கும் எல்லா தடைகளையும் இடறல்களையும் நீக்கி போடும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.